ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாளை மீன் குழம்பு சிம்பிளாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 6 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன் நீள வாக்கில். அப்படியே ஒரு 3 வெங்காயமும் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பூண்டு, ஒரு கை கருவேப்பிலை, கொத்தமல்லி காம்பு போட்டு செய்யுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதிலே ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டு ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துருக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா லைட்டாக வதக்கிட்டு இதை ஆற வச்சு அரைச்சி கொண்டு வந்துடலாம். வாங்க மீன் குழம்புக்கு அரைச்சி எடுத்துருவோம் வெங்காய தக்காளியை. இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். மசாலானா வெறும் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து இப்போ தாளிச்சிக்கலாம். கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். இது ரெண்டும் பொரியறதுக்கு முன்னாடியே கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு வடமும் போட்டுக்கோங்க. இது எல்லாமே பொரிஞ்சு வரட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் கருவேப்பிலையை போட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாவை சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறமேட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வதக்கி அரைச்ச வெங்காயம் தக்காளி இது கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சு வந்திருக்கு. இந்த ஓரெல்லாம் வழித்து விட்டுட்டு நான் வாழை மீன் மண்டை போட்டு தான் குழம்பு வைக்கிறேன். இன்றைக்கி வாழை மீனை வரத்துக்கிறேன், மண்டையை போட்டு குழம்பு வைக்கிறேன். மண்டையெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீன் போட்டு 5 நிமிஷம் நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம். நீங்களும் வாழை மீன் மண்டை குழம்பு செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.